Ilakkiya Maalai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று பாரத போரில் மீறல்கள் என்ற அகளங்கன் அவர்களுடைய ஒரு அற்புதமான நூலோடு உங்களுடன் இணைந்து கொள்கின்றேன். இந்த நூல் அத்தனையும் பாரத போரில் எவ்வாறான மீறல்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதைத்தான் எடுத்து காட்டுகின்றது. உலகம் வியந்து பார்க்கின்ற மகாபாரத பாத்திரங்கள் குற்றங்கள் செய்தவர்களாகத்தான் தென்படுகின்றார்கள். இந்த ஒவ்வொரு கதாபாத்திரங்களிலும் தனித்தனி குணாதிசயங்களை உன்னிப்பாக ஆராய்ந்து தன்னுடைய மகாபாரதம் பற்றிய முழுமையான அறிவையும் சேர்த்து இந்த நூலை இலக்கிய கடல் என்று நான் அழைக்கின்ற அகளங்கன் அவர்கள் தந்திருக்கின்றார். இதில் சில விடயங்கள் நீங்களும் சிந்தித்து பார்த்திருக்கலாம், சொல்ல தயங்கி இருக்கலாம். ஆனால் இந்த நூல் உண்மையில் இலக்கியத்தின் சுவையை அற்புதமாக எடுத்து காட்டியிருக்கின்றது. இந்த நூலை நீங்கள் இப்போது இன்றிலிருந்து கேட்கப் போகின்றீர்கள். இது ஒரு பதினைந்து நிமிடங்கள் ஒவ்வொரு காணொளியிலும் அமைந்திருக்கும். கேட்டு சுவைத்து இன்புறுங்கள். வாருங்கள், இந்த நூலுக்குள் நுழைவோம். முதலாவதாக ராசசூய யாகம் என்ற பகுதிக்குள் நாங்கள் நுழையப் போகின்றோம். எதிர்த்த அரசர்களை எல்லாம் வென்று எதிர்க்காத அரசர்களின் திரைப்பொருள்களுடன் ராசசூய யாகம் செய்தான் தர்மன். இந்திர பிரஸ்தத்திலே பெரும் கோலாகலமாக நடந்தது அந்த விழா. அந்த விழாவிலே பல உட்பாதங்கள் நிகழ்ந்தன. அதாவது தீய நிமித்தங்களும் கூடாத சகுனங்களும் பல அந்த நிகழ்விலே ஏற்பட்டன. விழா பல பிரச்சனைகளுடன் முடிவடைந்தது. முதல் தாம்பூலத்தை விழாவில் கலந்து கொள்ளும் மிக முக்கியமானவர் ஒருவருக்கே கொடுப்பது வழக்கம். அந்த விழாவிலே முதல் தாம்பூலம் கிருஷ்ண பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. தனிப்பட்ட பகை காரணமாக சிசுபாலன் இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனக்கு முதல் தாம்பூலம் அளித்து கௌரவித்ததன் மூலமாக தம்மையெல்லாம் தர்மன் அவமானப்படுத்திவிட்டான் என்று சத்தமிட்டு விழாவை குழப்பி வெளிநடப்பு செய்தான் சிசுபாலன். அவனுக்கு வேண்டிய சில அரசர்களும் அவனோடு சேர்ந்து வெளிநடப்பு செய்தார்கள். ஆம், வெளிநடப்பு செய்யும் நிகழ்ச்சிகள் பாரத கதையில் பல தடவைகள் நிகழ்ந்திருக்கின்றன. துரியோதனன் கூட பல தடவைகள் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கின்றான்.
சிசுபாலன் விழாவை குழப்பிக்கொண்டு வெளிநடப்பு செய்தது கிருஷ்ணருக்கு பிடிக்கவில்லை. அதோடு கிருஷ்ணன் முதல் தாம்பூலம் பெற தகுதியற்றவன் என்ற வாதத்தை சிசுபாலன் நிகழ்த்தியதால் கிருஷ்ணனுக்கு கோபம் கிளர்ந்தெழுந்தது. அதனாலே சிசுபாலனுக்கும் கிருஷ்ணனுக்கும் பயங்கர யுத்தம் நடந்தது. கிருஷ்ணனின் சக்கராயுதத்திற்கு சிசுபாலன் இரையாகினான். இத்தகைய பரபரப்புகளோடு ராசசூய யாகம் நடந்தேறியது. தர்மனிடம் எல்லோரும் விடைபெற்று செல்லுகின்றார்கள். வியாச முனிவரும் விடைபெற்று செல்ல அங்கே வந்தார். தர்மன் அவரிடம் வணங்கி கேட்டான், முனிவர் பெருமானே, இந்த ராசசூய யாகத்தின் போது பல உட்பாதங்கள் நிகழ்ந்தன. இந்த கூடாத நிமித்தங்கள் சகுனங்களினால் இனியும் கஷ்டமுண்டா, அல்லது சிசுபாலன் இறந்ததோடு முடிந்து விட்டதா என்று மிக பணிவாக கேட்டான். உடனே வியாச முனிவர் யோசித்துவிட்டு நிதானமாக சொன்னார், இன்னும் பதிமூன்று ஆண்டுகளுக்கு உனக்கு மிகவும் கூடாத காலம். அதன் பின் உன் பொருட்டாக யுத்தம் தோன்றி ஏராளமான மன்னர்களும் மக்களும் மடிவார்கள் என்று எதிர்காலத்தில் நடக்கப் போவதை அவர் எடுத்துச் சொன்னார். வியாசர் சென்றதும் தர்மன் தனது சகோதரர்களை அழைத்து அவர்களுக்கு வியாச முனிவர் சொன்னதை சொல்லி, சகோதரர்களே, என் பொருட்டாக யாரும் அழிவதை நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். அதனாலே இன்றிலே இருந்து பதிமூன்று வருடங்களுக்கு நான் என் சகோதரர்களையாவது மற்ற குலத்தோரையாவது எந்த சந்தர்ப்பத்திலும் கடிந்து கோபித்து பேச மாட்டேன். குலத்தோர் விருப்பப்படியே எப்போதும் நடந்து கொள்வேன் என்று சத்தியம் செய்தான். ராசசூய யாகத்துக்கு வந்திருந்த துரியோதனன் பளிங்கை கண்டு நீரென்று ஏமாந்து தனது காலை மூடியிருந்த ஆடையை சற்றே உயர்த்தி கொண்டு நடந்து சென்றான். திரௌபதி தனது தோழிகளோடு இந்த காட்சியை கண்டு சிரித்தாள். இன்னோரிடத்தில் உண்மையில் தண்ணீரே இருந்தது. துரியோதனனோ இதுவும் பளிங்குதான் என்று ஏமாந்து நடந்து சென்றான். காலை மூடியிருந்து ஆடை நனைந்து விட்டது. இந்த காட்சியையும் திரௌபதி கண்டு பலமாக சிரித்தாள். புகையிலை விரிச்சா போச்சு, பொம்பளை சிரிச்சா போச்சு என்று கூறும் இந்த காலத்து பழமொழி அக்காலத்தும் சரியாகவே இருந்திருக்கிறது. தன்னை அவமானப்படுத்திய திரௌபதியை தான் அவமானப்படுத்த வேண்டும் என்று அன்றே திட்டமிட்டான் துரியோதனன். அதற்காக தர்மனை சூதாட்டத்துக்கு அழைத்து அதற்கு தந்தை திருதராட்டினனின் சம்மதத்தையும் பெற்றுவிட்டான். சூதாட்டம் யுத்தம் வராமல் தடுப்பதற்காக தர்மன் செய்த சத்தியம்தான் யுத்தம் வருவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது என்றால் அது ஆச்சரியந்தானே. துரியோதனன் சூதாட்டத்துக்கு அழைத்த போது தர்மன் ஆரம்பத்தில் மறுத்தான். இருப்பினும் தான் மறுப்பதால் துரியோதனன் கோபங்கொள்வான். அத்தோடு திருதராட்டிரனின் சம்மதத்துடனே சூதாட்ட அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தான் மறுத்தால் அது பல பிரச்சினைகளை உருவாக்கக்கூடும் என்று அவன் அஞ்சினான். பிற்காலம் பெரும் யுத்தம் தோன்றக்கூடாது, அதற்கு தான் காரணமாக இருக்கக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தில் தான் தர்மன் சூதாட்டத்துக்கு ஒப்புக்கொண்டான். அத்தோடு துரியோதனனை விட தர்மன் சூதாட்டத்தில் கெட்டிக்காரன். துரியோதனன் அழைத்ததால் துரியோதனன் தான் தன்னோடு சூதாட வருவான் என்று தர்மன் நம்பினான். ஆனால் சகுனி ஆட வந்ததால் தர்மனுக்கு பெரும் சங்கடமாகிவிட்டது. யுத்தம் ஏற்படாமல் இருப்பதற்காக சூதாட்டத்திற்கு ஒப்புக்கொண்டான் தர்மன். ஆனால் சூதாட்டமே பாரத பெரும்போருக்கு காரணமாயிற்று. சூதாட்டத்தில் அனைவரும் தோற்கப்பட்டனர். திரௌபதி சபைக்கு அழைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டாள். திரௌபதியின் துகிலை துச்சாதனன் உரிந்து கொண்டே போனான். துகில் கிருஷ்ண பகவானின் அருளால் வளர்ந்து கொண்டே போனது. மயங்கி விழுந்தான் துச்சாதனன். மற்றோரெல்லாம் ஆச்சரியப்பட்டு கைகூப்பித் தொழுதனர். திருதராட்டிரன் நிலையை அறிந்து பயங்கொண்டான். திரௌபதியின் கற்பு வலிமையால் நாடே அழிந்துவிடும் என்று அஞ்சிய திருதராட்டிரன் நடந்து முடிந்த சூதாட்டத்தை மறந்து விடும்படியும் இந்திரபிரஸ்தம் சென்று அரசாளும்படியும் வற்புறுத்தினான். ஆனால் தர்மனோ சூதாட்டத்தில் இழந்ததை இந்த வகையில் பெற்றுக்கொள்ள சம்மதிக்கவில்லை. துரியோதனனுக்கும் இதில் சம்மதமில்லை. அதனாலே பலர் தடுக்கவும் கேளாது சகுனியை தர்மன் மறு சூதாட்டத்திற்கு அழைத்தான். இச்சூதாட்டத்தில் தர்மன் வென்றால் இழந்தவை முழுவதும் உடனடியாக பெற்றுக்கொள்வதென்றும், தோற்றால் பன்னிரண்டு வருட வனவாசமும் ஒரு வருட அஞ்ஞாதவாசமும் முடித்த பின் இழந்த சகலதையும் பெற்றுக்கொள்வது என்றும் சூதாட்ட ஒப்பந்தம் செய்யப்பட்டது. தர்மனின் பதிமூன்று வருட ஒப்பந்தம் வியாச முனிவரின் கணக்குப்படி தர்மனுக்கு கூடாத காலம் என்பது நினைவிலே கொள்ளத்தக்கது. இதிலும் தர்மன் தோல்வியடைந்தான் என்று வியாச முனிவர் கூறுகின்றார். நன்றி. அடுத்த வாரம் இரு தரப்பினரும் படை திரட்டிக் கொண்டு பேச்சுவார்த்தைகளை தொடங்கினார்கள் என்ற தலைப்போடு அடுத்த வாரம் தொடர்ந்து கொள்கின்றேன். இந்த காணொளியின் இணைப்பை அடுத்த காணொளியின் செய்தி பெட்டிக்குள் இடுகின்றேன். இதை பார்க்காதவர்கள் அடுத்த காணொளியில் அதை சேர்த்தே பார்த்து கொள்ளலாம். நன்றி.